ஒரே இலக்கு, ஒரே முழக்கம், அகில பாரத இந்து மகாசபா. வேகமான தவில் மற்றும் தாளங்கள்.
அருமையான சகோதரர்களே, இன்றைய தினம் சிறப்பான ஒரு நிகழ்ச்சி. நரசிம்மமூர்த்தியினுடைய சிலை இங்கே நாம் பிரதிஷ்டை பண்றோம். இந்த நல்ல நாள்ல நம்முடைய ஆச்சாரிய மகாசபாவுடைய தலைவர் அவருடைய ஏற்பாட்டில் நம்முடைய சகோதரர் முரளி அவர்களுக்கு பூநூல் அணிவிக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி இங்கே நடந்தேறியிருக்கிறது. நம்முடைய சனாதன தர்மம் எல்லோரையும் சமமாக பார்க்கக்கூடிய ஒரு தன்மையுடையது. திவிஜன் என்று நம்முடைய பகவத்கீதை சொல்கிறது, இரு பிறப்பாளன் என்று சொல்கிறது. அதனுடைய அடிப்படையிலே நம்முடைய சகோதரர் முரளி அவர்கள்
ஸ்ரீம் தேவீம் உபக்வயே ஸ்ரீமாம் தேவீ சுதாம் காம்
இன்றைய தினம் பூநூல் அணிவிக்கப்பட்டு சனாதன தர்மத்திற்காக சங்கல்பம் ஏற்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி இந்த மகா வேள்வியிலே நடந்தேறியுள்ளது. உலகம் முழுவதும் இந்து தர்மம், சனாதன தர்மம் உயர்ந்து எல்லோரையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையிலே வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால், தமிழகத்திலே நம்முடைய ராமானுஜாச்சாரியார் அவருடைய செயல் எல்லோரையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும், எல்லோரும் பரமபதம் அடைய வேண்டும், எல்லோருக்கும் வீடு வேறு கிடைக்க வேண்டும் என்ற ஆசை, அதனுடைய தன்மை, அதனுடைய அடிப்படையிலேயே தர்மத்தை பாதுகாப்பதற்காக எல்லோரும் உயர வேண்டும் என்பதற்காக உழைத்தவர்கள் நம்முடைய வீர சாவர்கர், நம்முடைய பாரதி, இது போன்ற இந்து தர்மத்தினுடைய ஆச்சாரியமார்கள் எல்லோரையும் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லக்கூடிய வகையிலே சிறிய எளிய மந்திரத்தினுடைய அடிப்படையிலே சனாதன தர்மத்தை உயர்த்துவதற்காக பூநூல் அணிவிக்கக்கூடிய நிகழ்ச்சி நடந்திருக்கிறது. பூநூல் என்பது ஏதோ ஒரு சமுதாயத்திற்கு உரிய சடங்கல்ல, சமுதாயம் அல்ல. ஹிந்து சனாதன தர்மத்திற்குரிய ஒரு சம்பிரதாயம். இந்து தர்மம், இந்து கலாச்சாரம் அதை போற்றுகிறது. இவர்தான் போட வேண்டும், அவர்தான் போட வேண்டும் என்பதில்லை. ஆல் ஆஃப் you same. இவர் உயர்ந்தவர், இவர் தாழ்ந்தவர் அப்படியே சொல்லவில்லை சனாதன தர்மம். எல்லோரும் உயர்ந்த நிலைக்கு அடைய வேண்டும் என்ற உயர்ந்த நிலையை பெற வேண்டும் என்ற சிந்தனை ராமானுஜருடையது. அதுதான் சனாதன தர்மத்தினுடைய சிந்தனை.
டாக்டருடைய பையன் டாக்டர் ஆவான் என்று சொல்ல முடியாது. வழக்கறிஞருடைய பையன் வழக்கறிஞர் தான் என்று சொல்ல முடியாது. அதே போல சனாதன தர்மத்தையும் அவனுடைய பிறப்பினுடைய அடிப்படையில் அல்ல, குணத்தினுடைய அடிப்படையில் என்று பகவத்கீதை சொல்கிறது. சாதோர் வர்ணம் மயா சிருஷ்டம் குண கர்ம விபாசக. குணத்தினுடைய அடிப்படையிலேயே, அவனுடைய செயல்களுடைய அடிப்படையிலேயே, அவனுடைய கர்மத்தினுடைய அடிப்படையிலேயே அவனுக்கு வர்ணம் நான்காக பிரித்திருக்கிறேன் என்று பகவான் சொல்கிறார். நம்முடைய அன்பு சகோதரர் முரளி இறைவனுக்கு தொண்டு செய்யக்கூடிய அந்த பாக்கியத்தை அவர் பெற்றிருக்கிறார். பூவோடு சேர்ந்து நாரும் மணப்பது போல நம்முடைய GL பெருமானாருடைய ஆசி, அவரோட பணிபுரியக்கூடிய முரளி அவர்களும்
வீரியாணி பிரமோச்சே பார்த்திவாணி
சனாதன தர்மத்தை, ஆன்மீகத்தை வளர்ப்பதற்காக சங்கல்பம் மேற்கொண்டுள்ளார். அவரும் நம்முடைய சனாதன தர்மம் சொல்லக்கூடிய வகையிலே, பகவத்கீதை சொல்லக்கூடிய வகையிலே, குணத்தினுடைய அடிப்படையிலே உயர்ந்தவனாக, குணம்தான் ஒருவனை உயர்ந்தவனா தாழ்ந்தவனா என்று முடிவு செய்ய வேண்டும் என்று பகவத்கீதை சொல்கிறது. பிறப்பினுடைய அடிப்படை அல்ல, குணத்தினுடைய அடிப்படையிலே. குண கர்ம விபாசக, குணத்தினுடைய அடிப்படையிலே தான் வர்ணங்கள் இருக்கிறது. அதுதான் ஒருவனை உயர்ந்தவனா தாழ்ந்தவனா, பிராமணனா சத்திரியனா வைசியனா சூத்திரனா பஞ்சமனா என்று சொல்லக்கூடியது அவனுடைய கர்மம், குணம், குணத்தினுடைய அடிப்படையிலே. இன்றைக்கு காலையிலே இந்த ஆலயத்திலே பார்க்கின்ற போது அவருடைய ஆன்மீக பணி நமக்கு ரொம்ப பிடித்திருந்தது. நம்முடைய நந்தனை போல் ஒரு பாப்பான் இந்த உலகத்திலே கிடையாதுன்னு சொல்லி பாரதி சொல்லுவார். அதனால குலம் எப்படி என்பது அல்ல, குணம் எப்படி, அவன் செய்யக்கூடிய தொழில் எப்படி, அவனுடைய ஆன்மா எப்படி உயர்கிறது என்று சொல்லக்கூடிய வகையிலே உண்மையிலேயே ஜீவோட இருந்து இந்த ஆன்மீக பணியெல்லாம் சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு தம்பி முரளி அவருக்கு இன்றைக்கு இன்றைய தினத்திலே இந்த நரசிம்மருடைய பிரதிஷ்டை தினத்திலே அவருக்கு பூணூல் அணித்து கௌரவிப்பது என்பது, வைஷ்ணவராக அவரை கொண்டு வருவது என்பது உண்மையிலேயே சால சிறந்தது. யார் வைஷ்ணவன் யார் சைவன் அப்படியெல்லாம் இல்லை, எல்லாம் இந்து தர்மத்தில் எல்லாமே ஒண்ணுதான். ஆனா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நெறிமுறை இருக்கிறது, ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு படிப்பினை இருக்கிறது. நம்முடைய வேதங்கள் ரிக், யசூர், சாமம், அதர்வணம், ஒவ்வொரு வேதமும் ஒவ்வொரு தன்மையை சொல்கிறது. நம்முடைய வேதத்தினுடைய உயர்ந்த கருத்து என்ன என்று சொன்னால், அகம் பிரம்மாஸ்மி, நான் பிரம்மமாக இருக்கிறேன்.
தெய்வம் நீ என்று உணர், தத்துவமசி, அது வேறு எதுவும் இல்லை, அது நீதான் என்று சொல்லக்கூடிய வேதத்தினுடைய அடிப்படையிலே இன்றைக்கு பூணூல் அணித்து அவர் வைஷ்ணவராக தன்னை மாற்றிக்கொண்டு இறைவனுக்கு கைங்கரியம் செய்யக்கூடிய தொழிலிலே மேலும் மேலும் வளர வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் அவருக்கு எல்லா வகையான சிறப்பும் அவருக்கு வேண்டிய எல்லா வகையான உதவியும் செய்ய வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தனை செய்து, சனாதன தர்மம் உயர்ந்தது. சனாதன தர்மம் தான் உலகத்திலே உயர்ந்தது. உலகமே சனாதன தர்மத்தை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. சனாதன தர்மத்தை பாதுகாப்பதற்காக நாம் அத்தனை பேரும் சபதம் எடுக்க வேண்டும், சங்கல்பம் எடுக்க வேண்டும், உழைக்க வேண்டும். நம்முடைய ஹிந்து தர்மம் உலகத்திலேயே எல்லா தர்மத்தை காட்டிலும் மூத்த தர்மம், அழியாத தர்மம், ஆக்கப்பூர்வமான தர்மம், எல்லோரையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தர்மம். எப்படி வேள்வியிலேயே போடக்கூடிய அத்தனையும் நெருப்பாக வேள்வியாக மாறுகிறதோ, அதுவாகவே மாறிவிடுகிறதோ, அதே போல சனாதன தர்மம் எல்லோரையும் ஏற்றுக்கொண்டு எல்லோரையும் சனாதனியாக பார்க்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உருவாக வேண்டும், உருவாக்க வேண்டும். இன்றைய தினம் முரளி அவர்களுக்கு இந்த கோவிலுடைய சார்பிலும் இங்கே வந்திருக்கக்கூடிய பக்த ஜனங்களுடைய சார்பிலும் மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்தினையும் தெரிவித்துக் கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி. ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய.
ரமேஷ்.